இவ்வளோ கூட்டத்தை சரியாக கையாளணும், சில விஷயங்கள் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. எது நம்மளை மாதிரியான நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது வந்து நடந்திருக்கு
இவங்களுக்கு மேடையில் பேசுறதுல பலகீனம் இருக்குது. ஏன்னா இவர்களுக்கு அரசியல் பற்றி தெரியாது. அப்போ இதை ஈடுகட்டுவதற்கு இவர்கள் ரோட் ஷோ நடத்துகிறார்கள். அப்போ இது எல்லாமே இவருடைய அனுபவமின்மைன்னு திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்.
சார். ஆனால் அந்த கூட்டத்து முடிஞ்சதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வந்துச்சு. ஆனால் கூட்டத்துக்குள்ளே நிறைய ஆம்புலன்ஸ் வந்த மாதிரி காட்சிகளை நம்ம பார்த்தோம்ல சார்.
இது எல்லாம் உருட்டுங்க. விஜய் அந்த 2 கோடியும் அவங்க ஆம்புலன்ஸ் தான். அவர்களுடைய கட்சிக்காரர்களே அந்த ஆம்புலன்ஸை வாடகைக்கு எடுத்து அங்கே நிப்பாட்டியிருந்தாங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
இல்லை, அந்த ஆம்புலன்ஸ் வந்தனால தான் கூட்டம் வந்து சலசலத்துச்சு, அவங்க தள்ளுமுள்
ஒன்று சொல்லிட்டா, இந்த மேடை வந்து இவர் நின்ன ரோடு எதிர் ரோடு, ஆம்புலன்ஸு இந்த ரோட்டில் போகுது, அப்புறம் எங்கே தள்ளுமுள்ளாகும்
சார். ஆனால் இதில் முக்கியமாக அவங்க பார்க்க வேண்டிய குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, செந்தில் பாலாஜி எப்படி 10 நிமிஷத்தில் ஹாஸ்பிட்டல் போனார், இவங்க ஒரு திட்டமிட்டு ஒரு சதி பண்ணியிருக்காங்க இதுன்னு சொல்லி ஆதவர்ஜுனா தரப்பு வந்து கோர்ட்டில் கூட இதை சொல்கிறாங்களே,
சொல்லிக்கிட்டோம். இந்த கருத்துலாம் கிளம்புச்சு, இன்னும் பரவலாக இருக்குது. செந்தில் பாலாஜியுடைய வீடும் மருத்துவமனைக்கும் போகிற தூரம் வந்து 5 நிமிஷம். எம்ஆர் விஜயபாஸ்கர் தான் முதல்ல போனது மருத்துவமனைக்கு. அவர் எப்படி போனார்?
பக்கத்தில் இருந்துருப்போம்.
அப்போ எம்ஆர் விஜயபாஸ்கர் ஒரு நியாயம், செந்தில் பாலாஜி ஒரு நியாயமா?
இல்லை, இவங்க திட்டமிட்டு நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே சார்.
குற்றச்சாட்டு தானே வைக்கிறாங்க. திட்டமிட்டு நடத்துனாங்கன்னு எதனா ஆதாரம் இருக்குன்னு கேட்குறேன். குற்றச்சாட்டுனா என்ன வேணா வைக்கலாம்ல.
100 பேர் உள்ளக்க வந்தாங்க, வெட்டினாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க.
சொன்னவரெலாம் இப்போ உள்ளே இருக்கிறாங்க. எப்போவுமே பத்திரிகைகளும் சரி மற்றவர்களும் சரி ஒரு பொறுப்பு இருக்கணும். ஒரு அம்மா சொல்லுது, அதையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எடுக்கிறான். ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ளே போனவுடனே சாக்கடிச்சு 10 பேர் செத்துட்டாங்க, அங்கேயே செத்துட்டாங்கன்னு ஒரு அம்மா சொல்லுது.
அது பாமர மக்கள் அவங்களுக்கு தெரியாமல் அதை வளர்றாங்க.
என்ன வேணால் சொல்லுவாங்க, நீ எப்படி அதை எடுத்து ஒளிபரப்புவ? இவங்க மேலெல்லாம் கேஸ் போடணுன்ற.
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீப் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து முதல் நாள், அதாவது முதல் மாநாடு முடிஞ்சதுலேருந்து பல பேர் பல விமர்சனங்கள் வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
உங்களை போன்றவர்கள் அவர்களுடைய நல்லதுக்காண்டி பல விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. இவ்வளோ கூட்டத்தை சரியாக கையாளணும், சில விஷயங்கள் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. எது நம்மளை மாதிரியான நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது வந்து நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டோன்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு சார்?
இந்த நான் இவர் அந்த இதுக்கு வர்றாருல, நான் ஒரு விஷயம் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இவங்களுக்கு மேடையில் பேசுறதுல பலகீனம் இருக்குது. ஏன்னா இவர்களுக்கு அரசியல் பற்றி தெரியாது. அப்போ எழுதி கொடுத்ததை மனப்பாடம் பண்ணி தான் பேசணும்.
ம்
அது 2 நிமிஷம் 5 நிமிஷம்னு. அப்போ இதை ஈடுகட்டுவதற்கு இவர்கள் ரோட் ஷோ நடத்துகிறார்கள். இந்த அரசுக்கு எங்களுக்கு பாரு எவ்வளோ கும்பல் இருக்குதுன்னு காமிக்கிறதுக்கு.
ம்
அப்போ இந்த வேலையை வந்து இவர் மொத மொத எங்கே பண்ணார்னா, அந்த இது கோவையில் பூத் கமிட்டி கூட்டத்துக்கு பண்ணார்.
கோயம்புத்தூர்.
அப்போவே நான் சொன்னது, பக்கத்து மாவட்டங்கள்லாம் வர வச்சு ஒரு பெரிய இதை பண்ணாங்க. பொதுமக்களுக்கு இடையூறு நடந்தது.
பொது சொத்துக்களுக்கு சேதம்னு வழக்கெல்லாம் போட்டாங்க. இதற்கு பிறகு இதுக்கு மதுரையில் வரும்பொழுது போகிறேன்றத இப்போ இவ்வளோ விபத்து நடந்து சார் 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 மைக் போடுறாங்க.
ம். படப்பிடிப்புக்கு போனாரு.
அப்போ வந்து பேசலை. நான் அன்றைக்கி வாலண்டரியாக கூப்பிட்டு நான் மதுரைக்கு போகிறேன், யாரும் வராதீங்கன்ட்டு ப்ரெஸ்ட்டை சொல்லிட்டு போகிறாரு. அது எதுக்குன்னா ஒரு எல்லாருக்கும் ஒரு மெசேஜ்.
ம்.
அங்கே போயிட்டு பிரச்சார வேனை எடுத்துகிட்டு கிளம்புறாரு. அதே மாதிரி ரோட் ஷோ.
Road show.
அப்போ போலீஸ் புகுந்து தடுத்து கொஞ்சம் ஓரளவுக்கு அதை இது பண்ணாங்க. மூணாவது ரோட் ஷோ வந்து திருச்சி.
ம்.
நீங்கள் சொன்ன டைமை தாண்டி 4-5 மணி நேரம் ரோட் ஷோ வந்தீங்க.
ம்.
அன்றைக்கி மட்டும் திருச்சியே குலுங்கியது. ஒரு மாதிரி டிராஃபிக் ஜாமில் எல்லோரும் கஷ்டப்பட்டாங்க,
ம். அன்றாட மக்களோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டது.
கடுமையாக பாதிச்சது. ஃப்ளைட்டு மிஸ் பண்ணவங்க, ஃப்ளைட்டில் வந்து அவங்க வீட்டுக்கு போக முடியாமல் மாதிரின்னு.
ம்.
அப்போது இதை வந்து நாம் அன்றைக்கி கடுமையாக கண்டிச்சுலாம் பேசணும். கடுமையாக திட்டினானுங்க. நான் பார்த்தியா அப்படி இப்படின்னாங்க. இவர் மூணாவது கூட்டம் அட்டன் பண்ண முடியல. அன்றைக்கி பெரம்பலூர் போயிருந்தாலும் இதே மாதிரி ஒரு ஸ்டாம்பேட் நடந்திருக்குன்றாங்க.
ம்.
அந்த அளவுக்கு நைட்டு.
அன்னைக்கு நைட்டு. ம்.
அப்போ இது எல்லாமே இவருடைய அனுபவமின்மைன்னு திரும்ப திரும்ப நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருந்தோம், கேட்கவே இல்லை.
ம்.
அதனுடைய இது பார்த்திங்கன்னா இந்த கூட்டத்தில் வந்து இன்னொன்று, இவர் கூட்டத்துலேயும் ஒழுங்காக பேச மாட்டேங்கிறாரு, அலங்கார வார்த்தைகள் பேசுகிறாரு, கவர்ச்சிகரமான வார்த்தைகள் பேசுகிறாரு, 1-2 கோர்வையாக பேசாமல் ஒரு சும்மா டெம்ப்ளேட் வார்த்தை பேசிட்டு
ம். ம். ஒரு வரியில பேசிக்கிட்டு இருக்காரு.
போகிறாரு அப்படின்றத முதல்ல நான் தான் பதிவு பண்ணேன். இவர் டெம்ப்ளேட் வார்த்தை யூஸ் பண்ணுறார், இவர் வந்து மக்கள் மனசு பிரச்சனைகளை தொட்டு பேசுகிறதே இல்லைன்னு.
ம். ம்.
அது இது அதை ஈடுகட்ட தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுறாரு.
ம்.
கூட்டத்தெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி பேசிட்டு 2 நிமிஷம் 5 நிமிஷம் பேசிட்டு போகிறாரு அப்படின்னு. இதனுடைய வெளிப்பாடு தான் இங்கே இவ்வளோ கூட்டத்தை கூட்டு வந்தது.
ம்.
அப்போது இந்த பிரச்சனைகளுடைய அந்த கூட்டம் வர்றது நெருக்கடியெலாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி என்னமோ தோணுது, இப்படி ஒரு ஜனத்திரள் இருக்கேன்னு.
ம்.
அங்கே இவர் பேச ஆரம்பித்த கொஞ்ச நேரத்தில் மயக்கம் போட்டு வரவங்க தண்ணி கேட்குறாங்களாம். இந்த டைம்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒரு 10-20 பேர் அங்கங்கே மூச்சு திணறி மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க.
ம்.
அவங்கள தூக்கி ஓரம் படுக்க போட்டிருக்காங்க. எல்லோரும் நினச்சிட்ருக்காங்க இவங்களாம் மயக்கத்தில் இருக்காங்கன்னு. மூச்சு திணறல் இது. இவர் தண்ணி பாட்டிலாம் போடுவார் பாருங்கள்.
ம்.
இங்கேருந்து பார்க்கும்போது இவருக்கு இப்படி எதிரில் லைட் அடிக்கிறதுனால இவருக்கு தெரியாது, ஏதோ நடக்குதுன்னு தண்ணி பாட்டிலாம் போடுவார்.
ம்.
ஆனால் சைடில் ஒரு கேமரா, அவர்கள் எடுத்த அந்த கேமரா விஷுவல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து கிடப்பாங்க 2-3 பேர்.
ம். ஆமா. குழந்தைகள்லாம் உளுந்து கிடந்திருந்தாங்க.
இதில் பல அந்த சில குழந்தைகள்லாம் மிதிச்சே இறந்து போயிருக்குது, குடலை வெளியே வந்திருக்குன்றாங்க. அப்போ இந்த குழந்தைகளுடைய மரணம், மற்றவருடைய மரணம், மூச்சு திணறல் ப்ளஸ்ஸு மிதிச்சல், இந்த விழா எலும்பெல்லாம் நொறுங்கி உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டு இறந்ததுங்க.
விழா எலும்பு உடைஞ்சு.
இது எல்லாம் இது பண்ணும்போது தான் இவர் பேச ஆரம்பிப்பார், மறுபடியும் நிறுத்துவார், மறுபடியும் பேசுவார், கொஞ்ச நேரத்துலேயே முடிச்சுக்குவார்.
ம்.
இவர் கிளம்புன உடனே டக்கு டக்குன்னு ஆம்புலன்ஸ் உள்ளே வர வச்சு டக்கு டக்குன்னு ஏற்றி அனுப்புவாங்க.
ம்.
அது போகிறதுக்குள்ளே பார்த்தா அங்கே எல்லாருமே கிட்டத்தட்ட இறந்துருப்பாங்க.
ம்.
இறந்தே பாடி வந்ததுன்னா அங்கே ரிப்போர்ட் பண்ணுவாங்க.
சார், ஆனால் முதல்ல தகவல் வந்தது ஒரு 5 பேர் மயக்கம்னு வந்துச்சு. அடுத்த ஒரு 5 நிமிடத்துக்குள்ள வந்து 10 பேர் மரணம் அப்படிங்கிற தகவல் தான் வெளியானுச்சு. 1, 2 கூட இன்க்ரீஸ் ஆகலை, முதலே 10 தான் வந்துச்சு. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம் சார்?
நீங்கள் இங்கேருந்து மயக்கமானன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல.
ம்.
இப்போ விஜய் இருக்கிற வரைக்கும் தான் அந்த ஜனத்திரள் ஒரே இடத்துல அப்படியே நிற்கிது கன்ஜஸ்டடாக.
ம்.
விஜய் பேசி நகர்ந்தவுடனே கூட்டம் கலைய ஆரம்பிக்குது.
ம்.
உடனே ஆம்புலன்ஸ் எல்லாம் வர வைக்கிறாங்க உள்ளக்க.
ம்.
ஒரு 20-25 பேர் ஆம்புலன்ஸ் வந்து வந்து ஏற்றி ஏற்றி அனுப்புகிறாங்க. இவர்கள் நினைத்துட்டு இருக்காங்க இவங்கெல்லாம் மயக்கத்தில் இருக்காங்கன்னு.
ம்.
ஆனால் அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் இறங்கினோன்னே பார்த்தீங்கன்னா செக் பண்ண செக் பண்ண உயிர் இல்லை.
டெத்.
அப்போ இறந்தே தான் பலர் உடல் வந்தது.
ம்.
சில இது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஜிஹெச்சுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ இது எல்லாமே அங்கே வர வர உங்களுக்கு டெத்து இது வந்து டக்குன்னு உயருது.
ம்.
2ன்றது 10, 11, 20ன்னு. ஏன்னா வந்து சிகிச்சையில இருந்தெல்லாம் இறக்கலை, கொண்டு வந்து செக் பண்ணால் 20க்கும் மேற்பட்டோர் இறந்து தான் உடல்கள் வந்ததுன்னு சொல்லிட்டு அங்கே மருத்துவ அதிகாரி
ம். ம். சிகிச்சைக்கே வரல, டெத்துலே.
சிகிச்சை இல்லை, வரும்போது பிராட்டெட்டு வரும்போதே இறந்துக்கு தான் கொண்டு வராங்க.
ம்.
பிணத்தை தாங்க கொண்டு வராங்க ஓப்பனாக சொல்லணுன்னா.
ம்.
ஏன்னா அங்கேயே இறந்துட்டாங்க, ஸ்பாட்லேயே இறந்துட்டு இருக்காங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு. ம். ஸ்பாட்லேயே தான் விஜய் பேசி கொண்டு இருக்கும்போதே.
அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள் வந்து நான் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அப்படியே கண்ணு கலங்குச்சு. குழந்தைகள் இதெல்லாம் பார்க்கும்பொழுது கொஞ்ச நேரத்தில் 40 ஆகுது. அப்போ இவர் வந்து அதுக்கு பேட்டி கீட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னால் இவர் பேட்டியும் கொடுக்காம இவர் சதறி ஓடுறாரு.
ம்.
நம்ம திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்கிறோம், இதற்கு இவர்கள் வேண்டுமென செஞ்சாங்கன்னு நம்ம குற்றம் சாட்ட முடியாது.
ம்.
இன்றைக்கி விஜய் வந்து அழித்தொழிக்கப்பட வேண்டியவர், விஜய் கட்சி அழித்தொழிக்கப்பட வேண்டிய கட்சி, இப்படிலாம் பேசுகிறது பொறுப்பற்ற தன்மை.
ம். ம்.
அவர் ஒரு அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு அவர் உரிமை இருக்குது. அவருடைய மக்கள் செல்வாக்கில் அவர் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு இறங்கியிருக்கார். அந்த நடைமுறை தான் தவறுன்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
நீங்கள் ஆமாம், அனுபவத்தோடு வாங்க, இல்லை உங்கள் கட்சியில் அனுபவம் உள்ளவர்களை சேருங்க, கட்சி அப்போ நகரும்.
ஆரம்பத்துலேருந்தே அதான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ம். ம்.
ப்ளஸ்ஸு நீங்கள் அரசியலில் வந்து எது அரசியல் பண்ணணும்னு பண்ணுங்கள். டெய்லி பத்திரிகையாளரை சந்திங்க, அரசியலை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு கூட இருக்கிற பொதுச் செயலாளர் வந்து தகுதியானவங்களை போடுங்க, அவர்களும் டெய்லி பத்திரிகைகளை சந்திக்குது. இந்த மாதிரி எல்லோரும் ஏங்க விடுங்க.
ம்.
இந்த மாதிரிலாம் இதெல்லாம் சொல்கிறப்ப கோபம் வந்தது. ஏதோ ஒரு 4-5 பேர் தான் கட்சின்ற மாதிரி இருந்தது பார்த்தீங்களா?
ம்.
இவங்க 4-5 பேர் தான்,
விஜய் அவர்களை விட்டால் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன், அப்புறம் சிடி நிர்மல்குமார் அவர்கள், ராஜ்மோகன், இப்படி லைவ்ல முடி போன்றவர்கள்.
இப்படி தான் இருந்தது, இவ்வளோ தான். அப்போ இவர்கள் தான் கட்சினா, இப்போ திமுக எடுத்திங்கன்னா நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது, அவ்வளோ பேர் இருப்பாங்க கட்சின்றது.
ம்.
அதிமுக எடுத்தாலும் அப்படி தான், எந்த கட்சி எடுத்தாலும் அப்படி தான் இருக்கும்.
ம்.
அப்போ இது பார்த்தீங்கன்னா இவர்கள் மட்டுமே கட்சி. ஆனால் இவர்கள் யாருமே யார்ட்டையும் பத்திரிகையாளர்கிட்ட பேச மாட்டாங்க.
ம்.
ட்விட்டரில் ஒரு அறிக்கை போடுவாங்க என்றைக்காவது, ஏதாவது ஒன்று நடந்தால் முக்கியமான நிகழ்வு இவர்கள் போடலன்னா இவங்க மேலே பிரச்சனை வந்துடும் அப்படின்னா அதுக்கு மட்டும் அறிக்கை வரும். கவின் ஆணவ கொலை, ஊரே பொங்குது, எல்லாரும் கண்டிக்கிறாங்க, தனிச்சட்டம் வேணும்னு கேட்குறாங்க.
ம். ம்.
திமுக கூட்டணியில் இருக்கவங்களே திமுக எதிராக பிரச்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ண திருமாவளவன்னு வந்து சொல்கிறாரு.
ம்.
ஆனாலும் இவர்கள் அசையவே இல்லை.
ம்.
2 நாள் பொறுத்து ஆதவ அர்ஜுனா மட்டும் ஒரே ஒரு ஆதவ அர்ஜுனாவா கட்சி தலைவர் விஜய் என்ன பண்ணுறாரு?
ஒரு அறிக்கை. ம்.
ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டார். அறிக்கையாவது வரணுமா இல்லையா? இதை கண்டித்து ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் வேணும் அப்படின்னாவது வரணுமா இல்லையா?
ம்.
வந்தால் செய்தி ஆக்க போகிறாங்க.
ம்.
விஜய் கோரிக்கை, விஜய் கண்டனம், ஏதோ ஒன்று. அப்போ அந்த மாதிரி வரல. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல எதுலேயுமே ஒரு அரசியல் கட்சிக்குரிய தன்மையே இல்லாமல், ஆனால் நாங்கள் தான் மாற்று சக்தி, நாங்கள் தான் முக்கிய சக்தி, நாங்கள் தான் திமுக வீழ்த்த வந்த ஒரே ஆள் அப்படின்னு பேசுறது.
ம். சார், ஆனால் அந்த கூட்டத்து முடிஞ்சதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வந்துச்சு. ஆனால் கூட்டத்துக்குள்ளே நிறைய ஆம்புலன்ஸ் வந்த மாதிரி காட்சிகளை நம்ம பார்த்தோம்ல சார்.
இது எல்லாம் உருட்டுங்க. இந்த உருட்டுலாம் இன்றைக்கி பத்திரிகையாளர்கள் எப்படி ஆயிட்டாங்கன்னா, அவங்கவுங்க கிளப்பி விட்றதெல்லாம் வதந்திகளெல்லாம் நம்பிக்கிட்டு கேள்வியாக கொண்டு வர்றது, வதந்திகளை நம்புவது, நம்புனதை செய்தியாக்குறது.
ஆனால் விஜய் பேசும்போது என்னப்பா நம்ம கொடி கட்டின ஆம்புலன்ஸே உள்ளே வருதுன்னு சொல்லி அவர் கேட்டார்ல, அந்த காணொலிலாம் நம்ம பார்த்துருப்போம்ல சார்.
விஜய் அந்த 2 கோடியும் அவங்க ஆம்புலன்ஸ் தான் அது.
இல்லை, அவர் கேட்டார், நம்ம கொடி கட்டின ஆம்புலன்ஸ் இது அப்படி.
அவங்க ஆமாங்க, நான் சொல்கிறேன், அவர்களுடைய கட்சிக்காரர்களே அந்த ஆம்புலன்ஸை வாடகைக்கு எடுத்து அங்கே நிப்பாட்டியிருந்தாங்க.
ம். ம்.
மறுநாள் அவர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. அந்த கட்சியுடைய நிர்வாகி எங்களை வந்து 2 ஆம்புலன்ஸு புக் பண்ணி இந்த ஃபயர் சர்வீஸ் பக்கத்தில் இதுக்கிட்டே இருங்க, ஏதாவது பிரச்சனைனா கூப்பிட்றோம் அப்படின்னு.
ம்.
அப்போ அதுக்காக அவர்கள் கொடியே மேலே எங்கள் இதில் கட்டியிருந்தாங்க.
ம்.
கொஞ்ச நேரம் பொறுத்து இந்த விஜய் பேசிகிட்டு இருக்கும்போது உள்ளேருந்து கால் வருது, போலீஸாரும் உள்ளே போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா அப்போல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க போராட்டம், அவங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
கால் வந்தோன்னா அவங்க உள்ளே போகிறாங்க. அப்போ இவங்க ஏற்பாடு பண்ணதுக்காக இவங்க அடையாளத்துக்காக கொடி கட்டினதை விஜய் பார்க்குறாரு.
ம்.
என்ன நம்ம கட்சி, சரி போங்க, போகிறீங்களா போங்க அப்படின்றாங்க.
ம்.
அதுதான் இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
இல்லை, அந்த ஆம்புலன்ஸ் வந்தனால தான் கூட்டம் வந்து சலசலத்துச்சு, அவங்க தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஒன்று சொல்லிட்டா, இந்த மேடை வந்து இவர் நின்ன ரோடு எதிர் ரோடு, ரோடு போதில்ல, இப்படி ரோடு இப்படி ரோடு, நடுவில் டிவைடரு.
ம். நடுவில் டிவைடர். ம்.
இவர் இங்கேயே வந்து தான் ஆம்புலன்ஸ் போன ரூட்டில் தான் வந்து இவர் நின்று பேசியிருக்கணும்.
ம்.
இவர் வந்தது எதிர் ரோட்டில் வந்துட்டார்.
சுற்றிக்கிட்டு உள்ளே வந்திருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
வரும்போதே எதிர் ரோட்டில் கிராஸ் ரோட்டில் ஏறி எதிர் ரோட்டில் ஏறுறாரு.
ஆ.
ஏறி, ஏன்னா அதான் கூட்டம் 2 சைடும் வந்தானே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
இவர் எதிர் ரோட்டில் ஏறி உள்ளே வந்து நிற்கிறாரு. ஆம்புலன்ஸு இந்த ரோட்டில் போகுது, அப்புறம் எங்கே தள்ளுமுள்ளாகும்?
ம்.
புரியுதா சொல்கிறது? நடுவில் பேரிகேட்ரு இது இது இருக்குது, டிவைடர் இருக்குது.
ம்.
அந்த டிவைடரில் தட்டி வச்சு கட்டிட்டீங்க.
ம்.
உங்கள் வண்டி வந்ததுனால தான் இங்கே இருந்த மக்கள் பிளவுபடுறாங்க.
ம்.
அதை தாண்டி அந்த சைடும் போக முடியல, இந்த சைடும் போக முடியல, மாட்டிக்கிட்டாங்க.
ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமாக அவங்க சொல்கிற காரணம், நாங்கள் கேட்ட இடத்த அவங்க கொடுக்கல, கொடுக்காதான் எவ்வளோ விபரீதத்துக்கும் முக்கியமான காரணம்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் சார்பாக சொல்கிறாங்கல்ல.
கேட்ட இடத்த தானே எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாங்க, அதே இடம் தானே கொடுத்தாங்க.
ம்.
ஏதாவது உயிரில் போந்ததா?
சார், ஆனால் க்ரௌடுன்னு இருக்குல்ல சார்.
எப்போவுமே 3-4 இது கேட்பாங்க.
ம்.
அதில் போலீஸு ஒன்று கொடுக்கும். போலீஸ் சைடில் சொல்கிறது, நாங்கள் கொடுத்தா அங்கே கொடுத்தா அமராவதி பாலம் இருக்குது, பெட்ரோல் பங்க் இருக்குது. இது டீம் எப்படி தெரியும்ல, போலீஸ் அதை யோசிக்கும்ல.
மற்ற இடங்களை பார்த்துருப்பாங்க.
இது டிரான்ஸ்ஃபார்மர்லேயே ஏறுது, பெட்ரோல் பங்கில் போய் ஏறிக்கிட்டு எதாவது பண்ணிக்கிட்டு ஏதாவது கொளுத்தி கிழுத்தி போட்டானுங்க, பெரிய அளவில் பிளாஸ்ட் ஆகிடுச்சு. ஒரு 50 பேர் 100 பேர் செத்து போகிறாங்க. போலீஸ் தானே பொறுப்பு. நடக்குமா நடக்காதா?
கண்டிப்பாக சாத்தியக்கூறுகள் உள்ளது.
அப்புறம் வந்து ஃபுல்லாக கும்பல் ஏறுது, பாலத்துக்கு ரெண்டு பக்கமாக மேலே நிற்கிறேன், அது இது மேலே ஏறி நிற்பானுங்க. பாலத்துலேருந்து கீழே விழுந்துட்டான், ஏதாவது ஒன்று ஆச்சு, யார் பொறுப்பேற்றுக்கிறது?
ம்.
ஓகே, அந்த இடத்துல வந்து பெரிய அளவில் ரவுண்டானால பெரிய அளவில் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் இந்த சைடு பாலத்துக்கிட்ட நிற்கிறவன் என்ன பண்ணுவான்?
ம்.
விஜயை பார்க்கணுன்னு பாலம் சவுறு மேலே ஏறி நின்றுக்கிட்டு இருப்பான். விழுந்துட்டானா யார் பொறுப்பு?
ம்.
இதெல்லாம் யோசிச்சு தான் நாங்கள் கொடுக்கலன்னு சொல்கிறாரு. கரெக்டு தானே? பெட்ரோல் பங்க் உள்ள நீங்கள், நான் சொன்ன தொண்டர்களை வச்சு இவங்க ஏன் கட்டுப்படுத்தலைன்னு கேட்டேன். கட்சியிலேருந்து கூப்பிட்டு சொன்னாங்க, சார் தொண்டர்கள்லாம் போட்டிருந்தாங்க, நூற்றுக்கணக்கில் பனியன் போட்டு, மஞ்சள் பனியன் வெள்ளை பனியன் போட்டு தொண்டர்களை போட்டு ஒழுங்குபடுத்துகிறாங்க.
எப்பயுமே விஜய் வரானா பவுன்சர்ஸ் இருப்பாங்க, வாலண்டியர்ஸ் இருப்பாங்களா சார்? ம்.
வாலண்டியர்ஸு போட்டு நாங்கள் பண்ணோம். வாலண்டியர்ஸ் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான், அடிக்க வரான் வாலண்டியர்ஸை.
ம்.
மேலே யாராவது இறங்குடா, மரத்துலேருந்து கீழே இறங்குனா சாவடிச்சிருவேன், என் தலைவர் நான் பார்க்குது, நீ ஏறுறா போடா. போலீஸே முறைக்கிறாங்க.
ம்.
என்ன பண்ணுவீங்க? அப்போ இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறது விஜய்க்கு மட்டும்தான் பொறுப்பு இருக்குது. ஒவ்வொரு கூட்டத்திலும் வந்தேன்னா எல்லோரும் கீழே இறங்குங்கன்னு முதல்ல கூட்டம் ஆரம்பிக்கும் முன்னாடி எல்லோரும் இறங்க சொல்லணும்.
ம்.
இது என்ன வேலை இது? நம்ம கட்சி ஒரு கட்டுப்பாடான கட்சியாக இருக்கணும். இது பண்ணுறவன் வந்து தவெக தொண்டனே கிடையாது.
ம்.
என் மேலே அன்பு இருக்குன்னா நீங்கள் அதை வந்து இப்படி வெளிப்படுத்தாதீங்க, என் பேரை கெடுக்காதீங்க. பொதுமக்களுக்கு இடையூறாமல் இல்லாமல் தான் நம்ம இயங்கணும்.
ம்.
அப்போ தான் பொதுமக்கள் அன்பை பெற முடியும். என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
ம்.
இறங்குங்க கீழே எல்லாரும். யார் இந்த இது ஏறுனீங்கன்னா இனிமேல் அந்த மாவட்ட பொறுப்பாளர் தான் அதுக்கு பொறுப்பு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க?
ம்.
நம்ம என்ன பொதுமக்களுக்கு தொல்லை கொடுக்க வந்திருக்கோமா? அவங்க பிரச்சனையை பேச வந்திருக்கோம். இந்த அரசு பொதுமக்களுக்கு தொல்லை கொடுக்குதுன்னா நம்மளும் தொல்லை கொடுக்கணுமா? விஜய் ஒரு இடத்துல வந்தால் அங்கே எல்லா மக்களுக்கும் பிரச்சனை அப்படின்னு நீங்களே கெட்ட பேரை உண்டாக்குவீங்களா?
ம்.
இந்த கோபம் வரணும். சீமானுக்கு வரல, விஜயகாந்துக்கு வரல, வரும் கோபம்.
ம்.
விஜயகாந்த் பார்த்துறீங்களா? பொம்பளை பக்கம் போனால் அவ்வளோதான் திட்டு விழும்.
ம்.
அதையும் மீமாக்குனானுங்க அப்புறமா. அந்த ஒரு கோபம் இருக்கணும். என்னைக்காவது எங்கேயாவது பண்ணாரா அவர்? சொல்லுங்கள்.
இல்லை, ஒருவேளை விஜய் அவர்களை ரசிக்கிறாரா, இல்லை தொண்டர்கள் இப்படி கொண்டாட்ட மனநிலையில் இருக்கிறாங்க, நம்மளும் அவங்கள சரியாக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாரா?
ரெண்டு விஷயம். கும்பல் சேர்றதை ரசிக்கிறார். ஏன்னா இவர் பேச வராது.
ம்.
இந்த மாதிரி கும்பல் சேர்ந்து கையாட்டு ஆர்டின். ஏங்க எந்த தலைவனாவது ஆர்டின் காமிச்சிட்டு இருப்பானா சொல்லுங்கள். இந்த நடிகர் இதுலேருந்து நீ வெளியில் வரலன்னு தெரியுதா?
ம்.
நீ அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலன்னு தெரியுதா? கொண்டாட்ட மனநிலை, இந்த கும்பல் சேர்ற மனநிலைன்னு. ஏங்க நீ பத்திரிக்கை படித்தேன்னா, டிவி பார்த்தேன்னா, வலைதளத்தில் இருந்தேன்னா இது எதுமா தெரியுமா தெரியாதா? இவங்க பண்ணுறதெல்லாம் தெரியுமா தெரியாதா? மரத்தில் ஏறுறது, அந்த கடையை அடித்து நொறுக்குனது, ஒரு மரக்கடை காலியாக இருக்கும் தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
இல்லை, ஒருவேளை அதெல்லாம் விஜய் அவர்கள் போய் சேர முடியாமல் ஏதாவது ஃபில்டர்ஸ் இருக்கா சார் கட்சிக்குள்ளே?
அந்த மாதிரி ஃபில்டர் இருக்குன்னா நீ தலைவனே இல்லை, நீ கட்சியே நடத்தக்கூடாது. ஜெயலலிதா கிட்ட சேராமல் ஃபில்ட்ரு பண்ணுன்னா அவன் கண்டம்.
ம்.
சொல்கிறது புரியுதா?
எல்லா தகவலையும் போய் சேர்த்தரணும் கரெக்டாக.
சேர்த்துடணும்.
ம்.
சேர்க்காம அப்புறமா தெரிஞ்சதுன்னா அவர் கண்டம்.
ம்.
உளவுத்துறை அதிகாரிலேருந்து எல்லாம்.
ஆனால் நீங்கள் இப்படி ஒரு தகவல் சொல்கிறீங்க சார். அதே மாதிரி உளவுத்துறையிலேருந்து புஷியானந்த் அவர்களுக்கு ஒரு தகவல் போயிருக்கு, வந்துடாதீங்க, வந்தீங்கன்னா கூட்டம் அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. புஷியானந்த் இதை கண்டிப்பாக நான் ஸ்டாப் பண்ணிடுறேன்னு சொல்லி சொன்னதாக தகவல் வருது. அதுக்கிடையில் என்ன நடந்திருக்கு, ஏன் அவங்க வந்தாங்க முதல்ல?
நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்க, சார் க்ரௌடு அதிகமாக, ஆனால் இந்த குறுகிய எடப்பாடிக்கும் கொடுத்ததுக்கு க்ரௌடு ஒரு கணக்கு இருக்குல்ல சார், நீங்கள் ரெண்டுக்கும் சேர்த்த போய் சொல்கிறேன்.
ம். ம்.
க்ரௌடு நீங்கள் சொன்ன டைமு 12 மணி, நீங்கள் என்ன தான் கொஞ்சம் தப்பாக இது டைம் வேணும்னா 2 மணி 3 மணி வந்தீங்கன்னா கூட பிரச்சனை இருக்காது.
ம். ம்.
க்ரௌடு கம்மியாக இருந்திருக்கும், நீங்கள் பேசிட்டு போயிருக்கலாம். இந்த மின்சாரத்தை துண்டித்ததால் அந்த இது எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 3 மணி 12 மணி பேசுகிறதே நீங்கள், நான் ஆரம்பத்துலேருந்து ஒரு விஷயம் சொல்கிறேங்க, இவர்களுக்கு தொண்டர்களை பற்றி கவலையே இல்லை.
ம்.
நீ மாநாடு போட்டேன்னா மேற்கூரை போட மாட்டேன், அவன் வெயிலில் செத்தா என்ன தான் நான் தேவையில்லை. அந்த மாநாடு தான் அப்படின்னா மதுரை மாநாடும் அதே மாதிரி.
ம்.
பொதுக்கூட்டம் நடத்தினா உச்சி வெயிலில் மக்களை நிற்க வச்சா என்னங்க சொல்லுங்கள்.
ம்.
7 மணி 12 மணின்னு போடுறீங்க, 7 மணிக்கே வந்து நின்றுறான். சரி 12 மணி வரைக்கும் நிற்கலான்னு, வெயில் ஏற ஏற நீங்கள் வரல, அன்றைக்கி பொழுதும் போகுது.
ம்.
க்ரௌடு சொன்னீங்களே நீங்கள், சம்பளம் அவங்க சொல்கிறது இவங்க இந்த கோர்ட்டில் சொன்னதாக சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரில எனக்கு, தகவல் உறுதிப்படுத்தப்படாத தகவல்.
இன்னைக்கு கோர்ட்டில் சொன்ன காரணம். ம்.
ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் சம்பளம் வாங்கலாம், எல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் சனிக்கிழமை போட்டோம் அப்படின்லாம் சொல்கிறீங்க.
ம்.
ஆனால் வேலை முடிஞ்சு சம்பளம் வாங்கிட்டு நிதானமாக வர்ற அளவுக்கும் அந்த இடத்துல நீங்கள் வரவே இல்லை.
ம். 6 மணிக்கு மேலே.
அப்போ எல்லாம் சம்பளம்லாம் வாங்கிட்டு அங்கே வர்றான்.
ம்.
காலேஜ் போனவன் காலேஜ் முடிச்சுட்டு வர்றான். 4 மணிக்கு மேலே ஒரு இன்னொரு க்ரௌடு ஏறுது.
ம்.
அப்போ ஏற்கனவே 7 மணிலேருந்து காத்து இருந்த க்ரௌடு தண்ணி கிடைக்காம, காற்று இல்லாமல், சாப்பிடாம அரை மயக்கத்தில் இருக்குது.
ம்.
இந்த க்ரௌடு ஃப்ரெஷ்ஷாக வந்து அமுக்குது போட்டு. இது இல்லாமல் விஜய் ஒரு க்ரௌடை கூப்பிட்டு வர்றார்.
ம்.
இப்போ புஸ்ஸிக்கு நானும் அதான் கேள்விப்பட்டேன், 4 மணிக்கு மாவட்ட அதிகாரி கூப்பிட்டு க்ரௌடெலாம் ஒரு மாதிரியாக இருக்குது, நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னப்போ புஸ்ஸி அதை கேட்டுட்டு அவர்கள்ட்ட சொன்ன பொழுது, இந்த நம்ம ஜானு நம்ம அந்த இவங்க ஸ்ட்ராட்டஜி அதெல்லாம் ஸ்கிப் பண்ண முடியாது, அப்படி ஸ்கிப் பண்ணால் என்ன ஒவ்வொரு தடவையும் இப்படியா பெரம்பலூர்லேயும் இதாச்சு மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னு சொன்னதாகவும் தகவல் வருது.
ம். தகவல் போயிருக்கு. ம். ம். ஆதவ் அர்ஜுனா ஜான் பண்ணுறவர்கள்ட்ட. ம். ம்.
அது உண்மையாக பொய்யா எனக்கு தெரியாது. அப்போது ஆனால் ஒரு விஷயம் டேவிட்சன் தேவாசீர்வாதம் சொல்கிறாரு, ஏடிஜிபி, 50 மீட்டருக்கு முன்னாடியே நீங்கள் பேச ஆரம்பிச்சிருங்க, அங்கேயே நின்றுங்க, உள்ளே போனீங்கன்னா பிரச்சனைன்னு.
ம். ஸ்டாப் பண்ணிட்டு. ஆ.
ஆனால் அதை அவர்கள் கேட்கலன்னு அதிகாரியே பதிவு பண்ணுறாரு.
ம்.
அப்போ இவர்களுக்கு அதை பற்றி அக்கறை இல்லாமல் தான் உள்ளே புகுந்திருக்காங்க அப்படின்றது தான் இது. இதில் காவல்துறை அதிகாரிகளையும் குற்றம் சாட்ட தான் வேண்டியிருக்கு.
ம்.
50 மீட்டருக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியுது உள்ளே போனால் பிரச்சனைன்னா, அப்போது விஜயை நீங்கள் போக அனுமதிச்சிருக்கக்கூடாது. நீங்கள் தானேங்க முடிவு எடுக்கணும். கோர்ட்டில் நாளைக்கு கேட்டால் இந்த இவ்வளோ நடந்திருக்குன்னா வெறும் விஜய் மட்டும் நீங்கள் சொல்லுவீங்களா?
காவல்துறை அதிகாரிகளுக்கும் பொறுப்பு இருக்குல்ல, கோர்ட்டு கேட்கணும்ல.
கண்டிப்பா.
ஏங்க இப்போ சொல்கிற டேவிட்சன் தேவாசீர்வாதம் சொல்லுகிறார் 50 மீட்டர் முன்னாடி நிறுத்தணும்னு, அதை அவங்க கேட்கலன்னா நீங்கள் காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணீங்க?
ம்.
இந்த கேள்வி வரும்ல. அப்போ எல்லாருக்குமே இதில் பொறுப்பு இருக்குன்றது தான் இது. அதுதான் அண்ணாமலை சுட்டி காமிக்கிறார்.
ம்.
க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டுன்னு அவர் சொல்கிறது, கூட்டத்தை எப்படி கையாளுவது, அதிக கூட்டம் வந்திருக்குது, இந்த மாதிரி நடந்திருக்குது, 7 மணிக்கு வராருன்னா எதுக்கு அனுமதிக்கிறீங்க?
ம்.
ஏன்னா அவன் கண்டிஷன்லேயே இருக்குல்ல, இந்த விதிகளை எல்லாத்தையும் மீறினீங்கன்னா நாங்கள் ரத்து செய்ய நேரிடும் இருக்குன்றாங்க.
ம். முழு உரிமை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ம்.
அப்போது நீங்கள் அந்த வேலையை பண்ணலன்றது நாளைக்கு அது விசாரணையில் பல இது வரும். நீங்கள் வெறுமனே கவர்மெண்ட்டு வந்துட்டு இவர்களே காரணன்ற மாதிரி சமூக வலைதளங்களில் மற்றவர்களை வச்சு இன்ஃப்ளூயன்சர்களை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா விவாதங்கள், விஜய் தான் காரணம் விஜய் தான் காரணம்னா அதை மட்டுமே யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். இப்ப புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள்லாம் தலைமறைவா இருக்கிறாங்க. அவங்கள கைது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கைது நடவடிக்கை நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
இது ஒரு ஆக்சிடெண்ட்டுங்க.
ம். விபத்து.
இதுக்கு ஆக்சிடெண்ட் பிரிவு கீழே தான் வரும்.
ம்.
எப்படி மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டுக்கு கீழே வருதோ அதே மாதிரி தான் இதுவும் அந்த மாதிரி ஆக்சிடென்ட் பிரிவுகளுக்கு தான் வரும். இதுக்கு வந்து அதிகபட்ச தண்டனை 2 வருஷம், அதிகபட்சம் 7 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிற விஷயங்களை கைது பண்ணுவாங்க.
ம்.
இதுக்கு ஃபார்மல் அரெஸ்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் எப்போவுமே பாருங்கள், ஒரு விஷயம் பெருசாக போயிடுது, ஒருத்தன் காரை ஏற்றி இடிச்சுட்டு தப்பிச்சு ஓடிட்டான், அவனை பிடிச்சிட்டாங்க அப்புறமா அப்படின்னா ஒரு வாரம் ரிமாண்டு பண்ணுவாங்க.
ம்.
சில இதில் ரிலீஸும் பண்ணுவாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க.
சொந்த ஜாமீன்ல ரிலீஸ் பண்ணி விட்டுருவாங்க.
ஆனால் அது பெரிய மக்களுடைய பிரச்சனையாக மாறி அவனை கண்டிக்கிற மாதிரி பெரிய பிரச்சனையாக மாறுதுன்னா அரெஸ்டே பண்ணிட்டு ரிமாண்ட் பண்ணுவாங்க.
ம்.
இந்த மாதிரி பல விஷயங்களில் அரெஸ்ட்டு காமிக்காத செக்ஷனில் இருந்தால் கூட பொதுமக்கள் கோபம் அதிகமாக இருந்தால் ரிமாண்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
சில இடங்களில் பொதுமக்கள் கோபம் அதிகமாக இருக்குது, குழந்தைகளை ரேப் பண்ணிட்டான், கொடூரமாக கொன்றுருக்கான், பொதுமக்கள் கோபம் ஜாஸ்தி இருக்குன்னா என்கவுண்டர் பண்ணும்போது பொதுமக்களே பாராட்டு தெரிவிப்பாங்க.
ம். ம். கண்டிப்பா.
ஆனால் அது என்கவுண்டர் சரி கிடையாது.
ம்.
தெரியுதா?
அந்த அமைதியை ஒரு நிலைநாட்டுறக்கு. ம்.
போலீஸு அந்த இடத்துல இப்படி இயங்கும். அந்த மாதிரி இந்த விவகாரம் 41 பேர் செத்து போய் அந்த கொதிப்பில் இருக்காங்க.
ம்.
அந்த கொதிப்புக்கு இவர்களுக்கும் இவர் வந்துட்டு சொன்ன சவால் இவாளெலாம் கோபம் இருக்கும்ல, பேட்டா துள்ளுனல்ல, 41 பேர் சாவு காரணமாக இருந்தல, நான் செக்ஷன் போட்டு அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணால் என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
பொதுமக்கள் பிடிச்சி உள்ளே போட்டு தானே சொல்கிறாங்க. அது பொதுமக்கள் சொல்கிறாங்கன்னா பொதுமக்கள் போர்வையில் யார் சொல்கிறாங்கன்னு தெரியாது.
ம்.
ஆனால் விஜயை கைது பண்ணால் கூட ஏற்றுக்கிற இதில் இருக்காங்க.
மனநிலையில இருக்கிறாங்க மக்கள்.
ஆனால் விஜயை கைது பண்ணால் அது வேறு மாதிரி ஆகிடும், பேக் ஃபயர் ஆகிடும்.
ம்.
இப்போ இவங்களே கைது பண்ணுறதும் நான் சொல்கிறது என்னென்னா, இவர்கள் ஒரு வகையில் செதறாங்க.
ம்.
இவர்களுக்கு அனுபவமே கிடையாதுன்றதை நம்ம பல தடவை பதிவு பண்ணுறோம்.
ம்.
அந்த அனுபவமின்மை தான் இவர் ரோட் ஷோ நடத்தி இந்த இதுக்கு விபத்துக்கு காரணம்.
ம். அது நானும் கேட்க நினச்சேன். அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிச்சு. அப்படி ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு. தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த முக்கிய பொறுப்பாளர்கள் கிடையாதுங்க, தொண்டர்கள் கூட களத்தில் இல்லைன்னு சொல்லி மக்கள் வந்து சொன்னாங்க நம்மள்ட்ட. அப்படி இருக்கும்போது இவங்களாம் எங்கே போனாங்க? ஒருவேளை இவங்க வந்து அந்த இதை ஹேண்டில் பண்ண தெரியல, இல்லை பயந்துட்டு தலைமறைவாயிட்டாங்கன்னு எடுத்துக்கலாம்.
பயந்துட்டு ஹேண்டில் பண்ண தெரிலனா அதான் அவருடைய அர்த்தம்.
ம்.
அனுபவன்றது அந்த இடத்துல எப்படி பண்ணலாம் ஏது பண்ணலான்றது.
ம்.
இவர்களுக்கு அனுபவம் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஓடி போயிடுவாங்க.
ம்.
சவால்லாம் விட்டு இருந்தாங்க. அது சந்தோஷமாக இருக்கிற வரைக்கும் எல்லாம் ஓகே.
ம்.
இக்கட்டுன்னு வரும்பொழுது என்ன பண்ணணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ம்.
அதை பண்ணல. அப்போ அனுபவம் இல்லாதனால சந்திக்க திராணி இல்லாமல் ஓடி ஒளிகிறாங்க.
ம்.
அனுபவம் இல்லாதனால தானே விஜய் இவ்வளோ நேரம் பேசாமல் இருக்கார்.
ம்.
நான் கேட்குறேன், இதே சம்பவம் ஒரு நாம் தமிழர் கட்சியிலையோ இல்லை ஒரு திமுக இதுலேயோ ஒரு அதிமுக இதுலேயோ நடந்திருந்தால் அந்த தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க?
ம். களத்தில் இருந்திருப்பாங்க. இதுக்கே களத்துக்கு போயிட்டாங்களே. தமிழக வெற்றி கழகமாக இருந்தால் கூட பரவாயில்லன்ட்டு.
களத்தில் இருப்பாங்க, விளக்கம் சொல்லுவாங்க.
ம்.
அவதூறு பரப்புனா எதிர்த்து அடிப்பாங்க.
ம்.
கரெக்டா? நீங்கள் ஒரு வருத்தம் தெரிவிக்க கூட ப்ரெஸ்ஸை பார்க்கல.
ம். சார், ஆனால் இதில் முக்கியமாக அவங்க பார்க்க வேண்டிய குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, செந்தில் பாலாஜி எப்படி 10 நிமிஷத்தில் ஹாஸ்பிட்டல் போனார், திருச்சியிலேருந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எப்படி 40 நிமிடத்தில் கரூருக்கு வந்தார், இவங்களுக்குலாம் எப்படி தெரியும், நைட்டோ நைட்டாக சிஎம் கிளம்பி போக வேண்டிய காரணம் இருக்குது, இவங்க ஒரு திட்டமிட்டு ஒரு சதி பண்ணியிருக்காங்க இதுன்னு சொல்லி ஆதவர்ஜுனா தரப்பு வந்து கோர்ட்டில் கூட இதை சொல்கிறாங்கல்ல.
சொல்லிக்கிட்டோம். இந்த கருத்துலாம் கிளம்புச்சு, இன்னும் பரவலாக இருக்குது.
ம்.
செந்தில் பாலாஜியுடைய வீடும் இந்த மருத்துவமனைக்கும் போகிற தூரம் வந்து 5 நிமிஷம்.
ம். ம்.
சரி, இதெல்லாம் நடந்துச்சே. எம்ஆர் விஜயபாஸ்கர் தான் முதல்ல போனது மருத்துவமனைக்கு. அவர் எப்படி போனார்?
பக்கத்தில் இருந்துருப்போம்.
அப்போ எம்ஆர் விஜயபாஸ்கர் ஒரு நியாயம், செந்தில் பாலாஜி ஒரு நியாயமா?
ம்.
செந்தில் பாலாஜி கரூர் அறிவாலயத்தில் இருந்திருக்காரு. விஷயம் தெரிஞ்ச உடனே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டார்.
ம்.
அங்கே ஒரு 5-6 பேர் வந்திருக்காங்க, ஒரு 6-7 பேரை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அப்போ இருந்திருக்காரு. அதற்கு பிறகு வர்றதெல்லாம் வந்து முடியாது, ஜிஹெச்சுக்கு போங்க அப்படின்னு சிலர் பாடியாகவே மரணம் அடைஞ்சிட்டாங்க, ஜிஹெச்சுக்கு போகணுன்னா இவர் கிளம்பி ஜிஹெச்சுக்கு போகிறாரு.
ம். ம்.
அதுக்கு முன்னாடியே எம்ஆர் விஜயபாஸ்கர் வந்துட்டு உள்ள சிகிச்சை அளித்தவங்கள, சிகிச்சையில் இருக்கிறவங்கள பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஆனால் மீடியாவும் வரும்போது செந்தில் பாலாஜி அங்கே இருக்கும்போது செந்தில் பாலாஜி தான் வந்திருக்காருன்னு நினச்சி மீடியா எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இவங்க எடுத்துக்கிட்டு இந்த கேள்வியை வைக்கிறாங்க, அது எப்படி செந்தில் பாலாஜி போனார்னு. இப்போ புரியுதா? இது சாதாரணமாக நடக்கிற நிகழ்வு.
ம்.
ஒரு அரசியல்வாதி அதானங்க பண்ணுவாங்க.
ம்.
சரி, அடுத்து இவர், அவர் திருச்சியில் இருக்கார்.
அன்பில் மகேஷ். ம்.
திருச்சியில் இருக்காரா இல்லை எங்கள் பக்கத்தில் எங்கேயோ இருக்காரா? வரத்துக்கு இன்னும் ஆகாதா? திருச்சியிலேருந்து கரூர் வரத்துக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? 2 ஹவர் 3 ஹவர் ஆகுமா?
அவ்வளோ இல்லை, 1 ஹவருக்குள்ளே தான் சார் நடந்தது.
அப்புறம் அவர் எப்படி வந்தாருன்னு கேட்டால் வண்டி எப்படிப்பட்ட வண்டி இருக்கும்?
இல்லை, இவங்க திட்டமிட்டு நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை வைக்கிறாங்கல்ல சார்.
குற்றச்சாட்டு தானே வைக்கிறாங்க.
ம்.
திட்டமிட்டு நடத்துனாங்கன்னு எதனா ஆதாரம் இருக்குன்னு கேட்குறேன். குற்றச்சாட்டு யார் வேணால் வைக்கலாம்.
ம்.
செந்தில் பாலாஜி உள்ள நோயாளிகளை பார்க்கும்போது டாக்டர் பார்க்காதவன் கழுத்தை போட்டு அமுக்கிட்டாருன்னு கூட சொல்லலாம்.
ம்.
குற்றச்சாட்டுனா என்ன வேணால் வைக்கலாம்ல.
100 பேர் உள்ளக்க வந்தாங்க, வெட்டினாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க.
சொன்னவரெலாம் இப்போ உள்ளே இருக்கிறாங்க. எப்போவுமே பத்திரிகைகளும் சரி மற்றவர்களும் சரி ஒரு பொறுப்பு இருக்கணும்.
ம்.
நமக்கே ஒரு 4 பேர் சொல்லுவோம், சார் இந்த மாதிரி நடந்தது, வெட்டினாங்க சார், குத்துனாங்க சார், சட்டையெல்லாம் கிழிச்சாங்க சார். ஒரு அம்மா சொல்லுது, அதையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எடுக்கிறான்.
ம்.
எடுக்கிறது மேட்ரு இல்லை, அதை எடுத்து ஒளிபரப்பிட்டு அதை ட்விட்டரில் கட் பண்ணி போடுறான். அதுதான் நான் கோபமாக சொல்கிறேன், தப்பு இதுன்னு. அந்த அம்மா எனக்கு என்னென்னு வளருது.
என்னென்னவோ பண்ணிட்டாங்க சார். ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ளே போனோடனே ஜென்ரேட்ரு பிடுங்கி விட்டாங்க, ஒயர்லாம் பிடுங்கி விட்டாங்க, கரண்ட்டு கட் ஆயிடுச்சு.
வயர்.
அதுக்கப்புறம் சாக்கடிச்சு 10 பேர் செத்துட்டாங்க, அங்கேயே செத்துட்டாங்க. வந்து ஒரு அம்மா சொல்லுது.
அது பாமர மக்கள் அவங்களுக்கு தெரியாம அதை உளர்றாங்க.
என்ன வேணால் சொல்லுவாங்க, நீ எப்படி அதை எடுத்து ஒளிபரப்புவ?
ம்.
இதை வந்து நீ ஒளிபரப்பணும் இல்லாமல் ட்விட்டரில் போடுற, இவங்க மேலெல்லாம் கேஸ் போடணுன்ற.
ம். போட்டவங்க மேல.
ஆமாம், வேற என்னங்க? ஏங்க நம்மளாம் சிரிக்க மாட்டோம். ஏ என்னம்மா வளர்ற அப்படின்னா தகவல் வராதா?
ம்.
10 பேர் சாக்கடை செத்தானா செத்ததில் இத்தனை பேர் சாக்கடை செத்துருக்காங்கன்னு வரும்ல.
ம்.
என்னம்மா வளருன்னு கேட்டால் அது இல்லைங்க அப்படி தான் தெரிஞ்சேன்னு அர்த்தது.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து அதை நம்பிட்டு பெரிய இது கேட்குற மாதிரி, ஒரு எக்ஸ்பர்ட்டுகிட்ட கேட்குற மாதிரி அவங்கள்ட்ட மைக் போட்டு கேட்குறேன்.
ம்.
கேட்டு அதை ஒளிபரப்பிட்டு அதையும் தூக்கி ட்விட்டரில் போடுறேன். இதை பார்க்குற இதான் நம்மள்ட்ட இப்போ இருக்கிற யூடியூபர்ஸ் எல்லாம் பெரிய இதில் பெரிய ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தவங்கல்ல, இவங்க பார்த்துட்டு இவங்க 4 இடத்துல பேசுவாங்க, கண்டவனும் பேசுவாங்க.
ம்.
சில பேர் எடுத்து அது எத்தனை ரீஷேர் ஆகும், எத்தனை ரீபோஸ்ட் ஆகும்.
ம்.
அப்போ இப்படி தான் யூகங்களும் அவரவர்கள் நினைப்பதும் செய்திகளாக்கப்படுகிறது.
கான்ஸ்பிரசிஸ். ம்.
இதை எடுத்துக்கிட்டு அந்த வேனில் போகும்போது செந்தில் பாலாஜி ஆட்கள் தான் உள்ளே இருந்தாங்க, டிரைவராகவும் அட்டெண்டராகவும், அவங்க தான் போகும்போதே கொன்னுட்டாங்க. இப்படிலாம் பேசுனா இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்குது சொல்லுங்கள்?
ம். சார், அதேமாதிரி இறுதியான கேள்வி. இந்த சம்பவம் நடந்துருச்சு. ஆனால் இணையதளம் முழுக்க வந்து we stand with Vijay, அண்ணன் வந்து சாப்பிட்ருக்கவே மாட்டார், 4 நாளாக வந்து அண்ணன் தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிலாம் போடுறாங்க. விஜய் ஆதரவாக பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர். ஆனால் அந்த மக்களுக்கு ஆதரவாக இது வரைக்கும் அவங்க எந்த பதிவுமே போடல அப்படின்னு சொல்லி நம்மளால் பார்க்க முடியுது. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? ஒரு மூத்த பத்திரிகையாளராக இத்தனை ஆண்டு காலம் பார்த்துருக்கீங்கல்ல.
விஜய்க்கு ஆதரவாக பேசக்கூடாதா?
இல்லை பேசலாம் சார், ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் ஆதரவாக பேசலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது அவங்களுடைய அனுபவமின்மையை பொறுத்து இருக்குது. ஆனால் விஜய் ஒன்றும் கொலை செய்யலையே.
ம். செய்யலை.
விஜயுடைய நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன், விஜய் பண்ணது அவர்களுடைய சுத்தமாக அவங்களுக்கு மெச்சூரிட்டி கிடையாது. ஒரு கட்சியை எப்படி நடத்தணும்னு தெரில, அப்புறம் ஒரு கூட்டத்தை எப்படி நடத்துவாங்க?
ம்.
இவர் நடிகர்ன்றதுனால இவர் நோக்கி எல்லாம் வர்றாங்க. அவங்கள முறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு இவருக்கு இருக்குது.
ம்.
இவருக்கு இல்லைனாலும் இவர் போட்ட ஆட்களுக்கு இருக்கணும். இவர் போட்ட ஆட்களும் இவரை மாதிரியே அனுபவம் இல்லாதவர்கள். இதை தான் திரும்பி திரும்பி எல்லோரும் வலியுறுத்துகிறோம். அதை வலியுறுத்தும் போதெல்லாம் நக்கல் நையாண்டி வர்ற கூட்டம் 26ல் எப்படியும் தான் முதல்வர்னு பதிலை சொல்லிடுவாங்க தவிர சொன்ன விமர்சனத்துக்கு பதில் சொன்னது கிடையாது.
ம். ம்.
அப்போ இதோட இது எங்கேயாவது ஒரு எண்டில் நிற்கும். இப்போ கரூரில் நடக்கலைனாலும் வேறு ஏதாவது ஒரு ஊரில் இது கண்டிப்பாக நடந்தே இருக்கும்.
ம்.
புரியுதா சொல்கிறது? ஏன்னா இதே மாதிரி லோட் ஷோ லேட் டைமு நள்ளிரவில் காலிலேருந்து காத்துக்கிட்டு இருக்கிறான், நள்ளிரவில் போகிறேன்னா நெருக்கம் ஆகி ஜன நெரிசல் ஆகி செத்து தான் போவாங்க.
ம்.
இது கரூரில் நடந்துச்சு.
ம்.
கரூரில் நடந்தோடனே செந்தில் பாலாஜி ஊர், செந்தில் பாலாஜி தான் திட்டமிட்டு செய்து விட்டார்னு கிளப்புறாங்க.
ம்.
இதை கிளப்புறவங்க கிளப்புறதுக்கு அவங்கன்னு உரிமை இருக்குது, ஏதாவது ஒன்று பேசுறதுக்கு. நாம் செய்தி சொல்லும் பொழுது நாம் அதில் ரொம்ப பொறுப்பாக இருக்கணும். இப்போ விஜய் ரசிகர்கள், விர்ச்சுவல் வாரியர்ஸு, மற்றவங்க விஜய் கூட இந்த டைமில் நிற்கணும், நிற்கிறாங்க.
ம்.
நானே பாராட்டி போட்டேன். விஜய் கூட நிற்கிறது விஜய் விர்ச்சுவல் வாரியர்ஸ் மட்டும்தான்.
ம்.
இதுதான் ஒரு தலைவனுக்கு தேவை.
ம்.
இக்கட்டான நேரத்தில் நிற்கணும் கூட. நிர்வாகிகள் ஓடி போயிட்டான்.
ம்.
கண்டதை மைக்கை பிடிச்சி கண்ட இது யூடியூப்பில் தனியாலாம் பேசியிருந்தவங்களாம் இப்போ விளக்கம் கொடுக்கணும்ல, ஓடி போயிட்டான்.
ம்.
விஜய்க்கு கூட இருந்து சார் நீங்கள் பேசி ஒரு வீடியோ போடுங்க சார்னு சொல்கிறது கூட ஆள் இல்லை.
ஆனால் வாரியர்ஸ் கூட விஜய் நிற்கலன்னு எடுத்துக்கலாமா சார்?
தொண்டர்களோட நிற்கல, அப்புறம் வாரியர்ஸ் கூட.
ம்.
இது ஒன்று. அப்போ விஜய் வந்து இந்த விவகாரத்தில் நான் தான் முதல்ல சொன்னேன், ஒரு தலைவன் வந்து முன்னாடி நின்ட்டான்னா எல்லாருக்குமே நிம்மதியாகிடும்.
ம். ம்.
ஒரு தலைவன் இருக்கிறான் கலங்காதேன்னு பாட்டு வரும்ல, ஒரு தலைவன் இருக்கிறான், அந்த மாதிரி சினிமாலேயும் இவர் அதானே பண்ணுவார்.
ம். ம்.
ஊரே அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க வில்லன்கள். இவர் வந்தோடனே அப்படியே அந்த அந்த சிகரெட்டோ ஏதோ அப்படியே அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே சைடில் ஸ்லோ மோஷனில் வருவார்.
பப்ளிக் ம்.
எல்லாம் அப்படியே நிற்பான். 50 பேர் அடிக்கிறதெல்லாம் விட்டு அப்படியே நிற்பான். வந்துட்டாண்டான்னுவாங்க. 50 பேர் அவர் நோக்கி விழுவாங்க. அடி ஒவ்வொருத்தரையும் அடித்து பின்னி எடுத்துருவார். ரியல் லைஃப்பும் அப்படி தான்.
ம்.
எல்லோரும் படிப்படுறாங்க. விர்ச்சுவல் வாரியர்ஸு இந்த விசுவாசத்தினால இறங்கி திருப்பி அடிக்கிறாங்க.
ம்.
அவர்களுடைய துட்டு கூட வாங்காமல் இறங்கி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் தலைவர் இறங்கி அதே மாதிரி வந்து நின்று துவம்சம் பண்ணிங்கன்னா அவனும் தெம்பாயிடுவான்.
ம்.
ஆனால் நீங்கள் அவர்களையும் அரசியல் படுத்தலை, நீங்களும் அரசியல் மயமாகலை. அப்போ அதோடைய விளைவு என்ன ஆகுதுன்னா, இக்கட்டான நேரம் வந்தப்போ அதை எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரியாமல் பதுங்கு குழியில் பதுங்குற மாதிரி பதுங்குறீங்க.
ம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விரிவாக விடையளிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.